Hi friends, welcome to solo vlogger. நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் மேக்கரை அப்படிங்கிற ஒரு கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். மேக்கரை அப்படிங்கிறது வந்து ஒரு சின்ன வில்லேஜ் தான். ஆனால் இங்கே இருக்கிற நேச்சுரல் அண்ட் பியூட்டி நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய பிளெஸ்ஸிங்காகவே தோணும். நம்மளுக்கு இருக்கிற டிப்ரெஷன், டென்ஷன் எல்லாத்தையுமே குறைச்சி ஒரு மன நிம்மதியை கொடுக்குங்க இந்த கிராமம். அப்புறம் ஃபோட்டோ ஷூட்டுக்கு தரமான பிளேஸுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கரெக்டாக எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா வடகரைக்கும் மேக்கரைக்கும் சென்டரில் தான் இருக்கும். இங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் போனீங்கன்னா மேக்கரை டேம் வந்து இதில் பக்கத்துலேயே நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் பின்னாடி பாருங்க, மேக்கரையோட அந்த மலையோட வியூ மட்டும் பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே ஃபுல்லாகவே வயக்காடு தான், ரொம்ப அப்படி பச்சை பசேன்னு பசுமையாக செம்மையாக இருக்குது. அப்புறம் மேக்கரை மலையில இருந்து அப்படியே கீழே பாருங்க, திருமலை கோயில் செம்ம வியூவில் அமைஞ்சிருக்கு பாருங்க. இங்க இருந்து நம்ம பார்க்கும்போது நல்லா தெரியும். அப்புறம் வந்து போட்டோ ஷூட்டுக்கு வந்து சூப்பரான பிளேஸ் இந்த இடம். அதுக்கு வந்து டேம்லயும் குளிக்க முடியல, அப்புறம் மேக்கரையில மேல மலையிலயும் நம்மளால ஏற முடியல. ஆனாலும் இந்த இடத்துல இருக்கும்போது ஒரு நல்லா பாசிட்டிவான திங்கிங், நல்லா ஒரு அமைதியாகவும் இருக்கு, ஃபுல்லா பச்சை பசேன்னு இருக்கு, செம்மையான ஒரு ஃபீலிங்ஸ் கிடைக்குது. நம்ம அதெல்லாம் நம்ம கொடுத்து வைக்கலனாலும் நம்மளுக்கு வந்து இந்த இடம் நம்மளுக்கு வந்து ரொம்ப சூப்பரா இருக்குது. ஆனா இங்கெல்லாம் வரும்போது எனக்கு ஒன்னே ஒன்று மட்டும் தான் நல்லா ஞாபகம் இருக்குது. சின்ன ப- சின்ன பிள்ளைகள்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்துக்கிட்டு வீட்டுல என்னென்ன சாப்பாடுலாம் இருக்கோ அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பிக்னிக் அப்படியே ஒரு பேக் வேற தொங்க போட்டுக்கிட்டு அப்படியே ஜம்முன்னு போவோம். போய் ஒரு வைக்காட்டுல உட்காந்துட்டு தனியா ஒரு தென்னந்தோப்போ ஏதோ அங்க உட்காந்து சாப்பிட்டுட்டு அங்கேயே நம்ம கிணத்துலலாம் மோட்டர் அப்பவும் போட்டிருப்பாங்க, மோட்டர் போட்டுட்டு நல்லா தண்ணியில குளிச்சுட்டு செம்மையா இருப்போம். நமக்கு இப்போ அந்த ஒரு ஃபீலிங்ஸ் தான் அதிகமா எனக்கு வந்துகிட்டே இருக்குது. ஆனா அப்போ இருக்கக்கு இப்போ இருக்கக்கு என்ன வித்தியாசம்னா, அப்போ ஒரு நாலஞ்சு பேர் கூட சேர்ந்து எல்லாம் ஒண்ணா வந்து சின்ன பசங்கள்ல வந்தோம். இப்போ தனியா வந்திருக்கோம். அது மட்டும்தான் ஒரே ஒரு ஃபீலிங்கு. மற்றபடி நேச்சுரல் எல்லாமே அப்படியே தான் இருக்குது, செம்மையா தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம இங்க அடிக்கிற காத்துக்கு நம்மளால நடக்க கூட முடிய மாட்டேங்குது, அவ்வளவுதான் இருக்குது. அப்படி காத்தும் அதே மாதிரி குளுந்தெல்லாம் ஜில்லுன்னு உழுது பாத்துக்கிடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்க எவ்வளவுதான் வெளியூர்ல போய் வேலை பார்த்தாலும் நம்ம ஊர்ல கிடைக்க ஃபீலிங்ஸ் வந்து வேற எங்கேயுமே கிடைக்காது. அப்படியே சொர்க்கமே என்றாலும் அது நம்ம ஊரை போல வரும். ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு மட்டும்தான் ஏன் இப்படி நடக்குதுன்னே தெரியல. நமக்கு வந்து மேக்கரையில மலை ஏறக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் டேம்லயே தண்ணி வந்து ஃபுல்லா வரல. நமக்கு கிடைச்சது இந்த இதுதான் நினைக்கிறேன். வாங்க, இதுலயே ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உங்களுக்கு வந்து டேமோட வியூ வந்து உங்களுக்கு ஃபுல்லா காமிக்கிறேன். நமக்கு தான் நேரம் சரியில்லைன்னு நமக்கே தெரியும்ல. இதுதான் நம்மளுக்கு கொடுத்து வச்சதுன்னு நினைக்கேன். ஆனா ஆனா தண்ணி வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்குங்க, சூப்பராகவும் இருக்குது.
ஆனா இதெல்லாம் குளிச்சோம்னா நம்ம கண்டிப்பா ஐஸ் ஆயிருவோம், அவ்வளவு ஜில்லுன்னு வருது. ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டேம் வந்து இதுதான். இதோட நேம் வந்து அடவிநயினார் டேம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்துருங்க. இதோட வியூ பாயிண்ட் வந்து இப்போ வந்து நார்மல் டேஸாக இருக்கறனால வந்து இதோட வியூ பாயிண்ட் வந்து நார்மலாக தான் இருக்குது. ஒரு சீசன் டேஸ் வந்தீங்கன்னா நல்லா தண்ணிலாம் நிறைய போகும்போது சூப்பரான ஒரு வியூ பாயிண்டாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மேக்கரையில் ஒரு தீம் பார்க்கில் தான் இருக்கோம். இங்கே வந்து ஷிப் சைக்கிள் ரைடும் ரைடும் அப்புறம் வந்து ஹார்ஸ் ரைடு வந்து போயிட்டு அப்புறம் வந்து நாங்கள் வந்து குற்றாலம் போகலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கோம். இந்த ரைடை முடிச்சுட்டு நம்ம வந்து குற்றாலம் போகலாம். தொடர்ந்து நம்ம வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ், வரும்போது சோகமாக சோலோவாக வந்தேன். ஆனால் போகும்போது யாருன்னே தெரியாதவங்க நம்மளை ரொம்பவே சந்தோஷப்படுத்தி அனுப்பியிருக்காங்க. I like it Tenkasi.